முக்கள்நாயக்கன்பட்டி மாவு தளையான் கொட்டாய் பகுதியில் ஓம் சக்தி மாரியம்மன் கோவில் பால்குடம் மற்றும் கூழ் ஊற்றும் சிறப்பு பூஜை. Dharmapuri மாவட்டம் முக்கள்நாயக்கன்பட்டி மாவு தளையான் கொட்டாய் பகுதியில் அமைந்திருக்கும் ஓம் சக்தி மாரியம்மன் கோவிலில் ஓம் சக்தி அம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் முக்கள்நாயக்கன்பட்டி மாவு தளையான் கொட்டாய் பகுதியில் பம்பை வாத்தியங்கள் மேல தாளங்களுடன் சக்தி கரகம் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சந்நிதிக்கு வந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து தீச்சட்டி ஊர்வலம், பால்குடம், கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து பால்குடம் கூழ் எடுத்துக்கொண்டு கரகத்துடன் ஊர்வலமாக வலம் வந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் அம்மனுக்கு படைக்கப்பட்ட கூழ் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. அர்ச்சகர் ராஜா ராதா தலைமை கோவிலில் பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டபலன் என்னடி அம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டபலன் என்னடி அம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கெட்டாம் பிள்ளைகளை பார்ப்பதாரம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கெட்டாம் பிள்ளைகளை காப்பதாரம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்டவனன் என்னடி அம்மா. கோலங்கள் அத்தனையும் திரட்டி ஒரு ஜபமாலையாக்கியதை உருட்டி பிடிவாத தவமாடும் தாயே, இந்த பிள்ளைகளின் கண்கள் துடைப்பாயே.
கோலங்கள் அத்தனையும் திரட்டி ஒரு ஜபமாலை ஆக்கி அதை உருட்டி பிடிவாத தவமாடும் தாயே, இந்த பிள்ளைகளின் கண்கள் துடைப்பாயே. முன்பு கடல் நீரில் உப்பேதும் இல்லை, எங்கள் கண்ணீரால் உப்பானதே. அம்மா நீ வந்து அணைத்தாலே போதும், அந்த கண்ணீரே முத்தாகுமே. சூறாவளி போல துயர் வீசலாமா, அடி காப்பாத்த கண்ணியம்மா வரவேணாமா? ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டும் கெட்டா பிள்ளைகளை பார்ப்பதாரம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா. அலமேல வல வீசும் கூட்டம் நீல கடலோடு எங்க சகவாசம். தொலதூரம் போய் வரும் போதும் உன் மூக்குத்தி வந்து வழிகாட்டும். அலமேல வல வீசும் கூட்டம் நீல கடலோடு எங்க சகவாசம். தொலதூரம் போய் வரும் போதும் உன் மூக்குத்தி வந்து வழிகாட்டும். ஆடை சித்தாடை அணிகின்ற தாயி வாழ்க்கை ஆழத்தை அறியோம் அம்மா. கண்ணி சிறு கண்ணி என்கின்ற போதும் அன்னை ஸ்தானத்தில் நின்றாயம்மா. நங்கூரம் போல உன்னை கொண்டோம் அம்மா, உன்னை பற்றினாலே வெற்றிதானே பகவதி அம்மா. ஈசனையே எண்ணி எண்ணி நிற்பது என்னம்மா, நீ என்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க வேணாமா? எங்க மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா, மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. அம்மா காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா. மாயாதி மாயம்மா மூணு கடல் ஓரமா நின்னு தவம் பண்ணுகிற பகவதி அம்மா. காலாகாலமா கடலு தண்ணி ஓரமா காத்து காத்து கண்ட பலன் என்னடி அம்மா. ஈசனையே நம்பி நம்பி நிற்பதென்னம்மா, இந்த ரெண்டு கட்டாம் பிள்ளைகளை பார்ப்ப.